ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஆலோசனைக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வசனமானது லேவியராகமத்தின் புத்தகம் 26வது அதிகாரம் 41, 42 வசனங்கள். அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவர்களுடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு, விருத்த சேதனமில்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்திற்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால், நான் யாக்கோபோடு பண்ணின என் உடன்படிக்கையும் ஈசாக்கோடு பண்ணின என் உடன்படிக்கையும் ஆபிரகாமோடு பண்ணின என் உடன்படிக்கையும் நினைப்பேன், தேசத்தையும் நினைப்பேன். ஆண்டவராகிய கர்த்தர் இந்த வசனத்திலே சொல்லுகிறார், யார் ஒருவர் ஆண்டவருக்கு விரோதமாய் அல்லது ஆண்டவருடைய செயல்களுக்கு எதிர்த்து நடக்கிறார்களோ, ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை நாம் செய்யும் பொழுது அல்லது அப்படி நாம் நடக்கும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களை என்ன செய்கிறார்கள் என்றால், சத்ருவின் கரத்திலே, எதிராளியின் கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுகிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால், ஆண்டவராகிய கர்த்தருக்கு எதிர்த்து யார் யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்? சத்ருவின் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ சத்ருவின் கரத்திலே நாம் ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது அவன் நம்மை ஆளுகை செய்வான், அவன் நம்மை மேற்கொள்ளுவான். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில என்ன சம்பவிக்கும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் வரும், நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கும், நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்கள் இருக்கும், உபத்திரவங்கள் இருக்கும், பாடுகள் இருக்கும். இது எல்லாம் சத்ருவானவன் நம்மை ஆளுகை செய்யும் பொழுது, சத்ருவானவன் நம்மை கடினப்படுத்தி நடத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுகிறதை நாம் பார்க்க முடியும். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது, நாம் ஆண்டவரை எதிர்த்து செய்கிற செயல்களுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், அதை ஆண்டவர் செய்ய நினைக்கிற காரியம் என்னவென்றால் அவர்களை சத்ருவின் கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுகிறார். அப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், ஆண்டவர் என்ன சொல்கிறார், அதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து தேவ பிள்ளைகள் விடுதலை பெற வேண்டும் என்றால், அந்த வசனம் சொல்லுகிறது, தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால். அதாவது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தண்டனை அது. அப்படி தண்டனை என் வாழ்க்கையில வரும்பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? என்னை தாழ்த்தி, என் இருதயத்தை தாழ்த்தி, ஆண்டவரே இந்த தண்டனை நான் செய்த தவறுக்கு கிடைத்தது என்று நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும், நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய இருதயத்தை தாழ்த்த வேண்டும் ஆண்டவருடைய சமூகத்தில். ஆம் ஆண்டவரே, இது என்னுடைய தவற்சி நிமித்தம், என்னுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் வந்த தண்டனை என்று நாம் நம்முடைய இருதயத்தை தாழ்த்தி நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் அந்த தண்டனை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால் நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஒத்துக்கொள்ளாவிட்டால் இல்லது நாம் என்ன செய்யக்கூடாது, அதற்கு எதிர்த்து நாம் என்ன செய்யக்கூடாது, ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை நாம் பேசவே கூடாது. அல்லது நாம் அந்த தண்டனையை எதிர்த்து நாம் என்ன செய்யக்கூடாது என்றால் நியாயப்படுத்தக்கூடாது. நான் தவறு ஒன்றுமே செய்யவில்லை, எனக்கு ஏன் இந்த தண்டனை கிடைத்தது என்று நாம் நியாயப்படுத்தக்கூடாது. அப்படி நமக்கு தண்டனையை ஆண்டவர் கொடுக்கும் பொழுது நாம் இருதயத்தை தாழ்த்தி நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது அக்கிரமத்திற்கு கிடைத்த தண்டனை என்று நாம் ஒப்புக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? 42வது வசனம் சொல்லுகிறது, நான் யாக்கோபோடு பண்ணின என் உடன்படிக்கையும் ஈசாக்கோடு பண்ணின என் உடன்படிக்கையும் ஆபிரகாமோடு பண்ணின என் உடன்படிக்கையும் நினைப்பேன். என்னை கேட்கிற தேவ ஜனமே, நாம் ஒரு தேவ பிள்ளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்குள் கடந்து போகும்போது, தண்டனைக்குள் பாடுகளுக்குள்ளாய் கடந்து போகும்போது அதை அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தேவ பிள்ளை அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். இது என் தவற்சி நிமித்தம் கிடைத்த தண்டனை என்று ஏற்று, அதை விட தன்னுடைய இருதயத்தை தாழ்த்தி ஒப்புக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஒரு நாளும் நியாயப்படுத்தாமல் ஒத்துக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அவனுக்கு நான் என்னோடு செய்த உடன்படிக்கையை நான் நினைத்து பார்ப்பேன், நினைப்பேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரோடும் உடன்படிக்கை செய்திருக்கிறார். நாம் அப்படி நம்முடைய இருதயத்தை தாழ்த்தி நாம் ஒப்புக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், நம்மோடு செய்த அந்த உடன்படிக்கையை ஆண்டவர் நினைத்து பார்த்து நம்மை அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த தண்டனையிலிருந்து ஆண்டவர் விடுவிக்க முயற்சி செய்கிறார். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். உபாகமத்தின் புத்தகம் 10வது அதிகாரம் 16வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் இனி உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல் உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள். நாம் பிடரியை ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது, கடினப்படுத்தக்கூடாது. நாம் நியாயப்படுத்தி பேசக்கூடாது. நான் ஒன்றுமே செய்யவில்லை, ஆனால் ஆண்டவர் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை கொடுத்தார், நான் அனுபவிக்கிறேன் என்று ஒரு நாளும் நாம் பிடரியை நாம் என்ன செய்யக்கூடாது, கடினப்படுத்தக்கூடாது. மாறாக நாம் என்ன செய்ய வேண்டும், தண்டனை எது நிமித்தம் வந்தது என்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் செய்த தவறு என்ன, நான் செய்த குற்றம் என்ன என்று நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஆராய்ந்து பார்த்து, அந்த வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள் என்று சொல்கிறது. நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இருதயத்தில் என்ன தவறுகள், என்ன குறைகள் இருக்கிறது என்பது பார்த்து அதை நம்முடைய இருதயத்திலிருந்து நாம் மாற்றி போட முயற்சிக்க வேண்டும். மாறாக ஒரு சில தேவ பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்றால், தண்டனையை ஏற்றுக்கொள்ளாமல் அதை நியாயப்படுத்தி பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்படி பேசவே கூடாது.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை, உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்தனை செய்யுங்கள், உங்கள் பிடரியை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லுகிறார். நாம் ஒரு நாளும் கடினப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. மாறாக நம்முடைய இருதயத்தை தாழ்த்தி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு செய்திருக்கிற அந்த உடன்படிக்கையை நினைத்து பார்ப்பார். அப்ப நாம் செய்ய வேண்டியது எல்லாம் என்னவென்றால், தேவ ஜனமே, நம்முடைய இருதயத்தை தாழ்த்த வேண்டும். ஆண்டவர் அதை மிகவும் எதிர்பார்க்கிறார். தாழ்மையுள்ள இருதயத்தோடு அவருடைய சமூகத்திலே போய் கிடைத்த தண்டனையை, ஆம் ஆண்டவரே, இது என்னுடைய தவற்சி நிமித்தம் கிடைத்த தண்டனை என்று ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஒருவேளை நீங்கள் இப்படி தண்டனைக்குள்ளாய், பாடுகளுக்குள்ளாய், பிரச்சனைகளுக்குள்ளாய் போய் கொண்டிருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை பார்த்து சொல்லுகிற ஆலோசனை என்னவென்றால், நான் உங்களோடு செய்த அந்த உடன்படிக்கையை நினைத்து பார்த்து உங்களை அந்த ஆபத்திலிருந்து, அந்த தண்டனையிலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை நீங்கள் என்ன செய்யுங்கள்? விருத்த சேதனம் செய்யுங்கள், அதை அகற்றி விடுங்கள். என்னென்ன தீமையான காரியங்கள், என்னென்ன தேவையில்லாத காரியங்கள் இருதயத்தில் காணப்படுகிறதோ, ஆண்டவருக்கு விரோதமான எண்ணங்கள், சிந்தைகள் எதாகிலும் இருக்கும் என்றால் அதை நாம் அப்புறப்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடு செய்த உடன்படிக்கை நினைத்து இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக, விடுதலை கொடுப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். நேசித்து நடத்துகிற அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் நன்றி, இந்த கொடுத்த இந்த ஆலோசனைக்காய் நன்றி ஐயா. எங்கள் இருதயத்தை தாழ்மைப்படுத்தி அப்பா பிதாவை, எங்களுக்கு கிடைத்த தண்டனையை நாங்கள் ஒப்புக்கொள்ளும் பொழுது என் ஆண்டவராகிய கர்த்தர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைத்து பார்க்கிற ஆண்டவர், அப்படியே இந்த நாளிலும் தேவ பிள்ளைகள் யாராகிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளாய், பாடுகளுக்குள்ளாய், தண்டனைகளுக்குள்ளாய் கடந்து போயிருப்பார்கள் என்றால், என் ஆண்டவராகிய கர்த்தர் அவர்கள் இருதயத்தில் ஒரு தாழ்மை உண்டாக ஆண்டவர் உதவி செய்யுங்க. உங்களுடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரோடும் நீர் செய்த உடன்படிக்கை நினைத்து பாரும் ஆண்டவரே, விடுதலை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி தாமே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.